ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் பார்த்திங்கன்னா உறவுகளும் சார்புகளும் முன்னேற்ற சோதனையின் பேஜ் நம்பர் 4ல் இந்த மாதிரி 4 கொஷின் உங்களுக்கு கேட்டிருப்பாங்க ஒரு கட்டத்தில். அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். ஏ மற்றும் பி ஆகியன ஏதேனும் இரண்டு வெற்றிலா கணங்கள் எனில் ஏ பெருக்கல் பி டேஷ் எனலாம். அப்போது இதுக்கு கார்டேஷியன் பெருக்கல்னு வரும். அப்போது கார்டேஷியன் பெருக்கல். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின், என் ஆஃப் ஏ பெருக்கல் பி 20 மற்றும் என் ஆஃப் ஏ 5 எனில் என் ஆஃப் பி ஆனது. அப்போது என் ஆஃப் ஏ வந்து 20ன்னு சொல்கிறாங்க. அப்போது 5ஓட என்ன நம்பர் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 20 வரும், 4. அப்போ 4 என் ஆஃப் பி வந்து 4ன்னு வரும். அப்போது இங்கே 4 டேஷில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். ஏ is equal to கழித்தல் 1 1 மற்றும் பி is equal to கழித்தல் 1 1 எனில் வடிவியல் முறையில் ஏ பெருக்கல் பி கணத்தின் புள்ளிகள் யாவை? அப்போ ஏவும் பி நம்ம பெருக்கிடணும். அப்போ ஏ பெருக்கல் பி is equal to கழித்தல் 1 1 பெருக்கல் கழித்தல் 1 1. அப்போ இது ரெண்டு பேருக்கு நீங்கள் பாருங்கள், இந்த கழித்தல் 1 இந்த கழித்தல் 1 வரும். அப்போ கழித்தல் 1 கழித்தல் 1. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த கழித்தல் 1 இது 1. அப்போ கழித்தல் 1 1. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த 1 இந்த கழித்தல் 1. அப்போ 1 கழித்தல் 1. அதுக்கப்புறம் 1 1 1 1 4 எண்கள் உங்களுக்கு வரும். புரிஞ்சுதுங்களா? ஏ பெருக்கல் பி அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது நாலாவது கொஷின் பாருங்கள். ஏ பி என்பவை முறையே கழித்தல் 4 3 மற்றும் கழித்தல் 2 3க்கு இடைவெளியில் உள்ள அனைத்து எண்கள் எனில் ஏ மற்றும் பி இன் கார்டேசியன் பெருக்கல் குறிப்பிடுக. அப்புறம் ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போது ஏ பெருக்கல் பி is equal to இது என்ன சொல்லியிருக்காங்க, கழித்தல் 4 3 பெருக்கல் கழித்தல் 2 3. அப்போ இது பெருக்குனிங்கன்னா கழித்தல் 4 கழித்தல் 2. அப்போ கழித்தல் 4 கழித்தல் 2 கழித்தல் 4 3. அதுக்கப்புறம் இது 3 கழித்தல் 2, அதுக்கப்புறம் 3 3. அப்போ இதுக்கு கார்டீசியன் பெருக்கல்னா இந்த 4 நம்பர்ஸ் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். முன்னேற்ற சோதனையிலேருந்து 4 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?